கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடி பேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிது ஏகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன்மல் பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உறை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அசிறு முருகனை அக்கணம் மணம் அருள் பெருமாளே.
இதன் பொருள் சுருக்கமாக, கை நிறைய கனி, அப்பம், அவல், பொரி போன்றவற்றை உண்டு கரிய திருமுகத்தோடு விளங்கும் விநாயகப் பெருமானின் திருவடிகளைப் போற்றி வணங்குவோம். அவரை வழிபடும் அடியவர்களின் மனதில் கற்பக விருட்சம் போல நிலைத்து நின்று வினைகளை விரைந்து நீக்குபவர். பிறையையும் மத்த மலரையும் சூடிய சிவனின் மைந்தனும் மல்யுத்தம் செய்யும் வலிமையான தோள்களைக் கொண்ட மதயானை போன்றவரும் மத்தளம் போன்ற வயிறு கொண்டவரும் உத்தமியின் புதல்வனுமான விநாயகப் பெருமானை தீன் சிந்தும் மலர்களால் போற்றி வணங்குவோம். முத்தமிழின் இலக்கணங்களை முதலில் கிரௌஞ்சமலையில் எழுதிய முதல் கடவுள் நீரே. திரிபுரங்களை எரித்த சிவபெருமான் அமர்ந்த தேரின் அச்சை உடைத்த மிகுந்த பராக்கிரமசாலி நீரே. அந்த துயரத்தால் சுப்பிரமணியர் முருகப்பெருமான் தினைப்புனத்தில் மானாக மாறிய போது அந்த புனத்தில் யானையாக வந்து அந்த குரமகளுடன், அதாவது வள்ளியுடன் சிறு முருகனுக்கு அக்கணம் திருமணம் செய்து அருளிய பெருமாளே.